எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் நம்ம சேனலை பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்ல நான் எதுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கறது? ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கவா, இல்லை ஃபேமிலிக்கு கொடுக்கவா, ஜாபுக்கு கொடுக்கவா, இல்லை வேற எதுக்காவது கொடுக்கவா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் உங்க மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பாட்காஸ்ட்ல கிடைக்க போகுது. வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு கோளாறு பிடிச்ச ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் எப்படின்னா எல்லா கேள்விக்கும் எடக்கு மடக்காதான் பதில் சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு கோளாறு உள்ள ஆளு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு. டெய்லி பார்க்ல வந்து ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு நடப்பாரு. அது அவருக்கு பழக்கம். சரி, அதே மாதிரி அவர் வந்து அந்த ஊர்ல இருக்கிற பார்க்குக்கு வந்து நடக்கிறதுக்காக போறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து அந்த பார்க்குக்கு பக்கத்திலே இருக்கிற கோயில்ல வந்து பெருக்குறாங்க. யாருமே அந்த கோயிலை வந்து கவனிச்சுக்க மாட்டாங்க. பட் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அது பிடிக்கும், அந்த கோயிலை பெருக்கிறத. அது ஏதோ கடவுளுக்கு செய்யற ஏதோ ஒரு விஷயமா அவங்க நினைச்சுக்கிறாங்க அவங்களுக்கு அவங்களே. ஸோ அந்த மாதிரி பெருக்கிறப்ப வாமா போலாம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து கூப்பிடுறாரு. உடனே இவங்க சொல்றாங்க, என்னங்க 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 இந்த பார்க் வரைக்கும் வந்துட்டீங்க, கோயிலுக்குள்ள போயிட்டு சும்மா வேண்டிட்டாவது வாங்க. எது இந்த சாமி கிட்டியா? இதெல்லாம் ஒரு சாமின்னு வேற சொல்ற. அந்த கோயிலை கொஞ்சம் பாரு, உன்னை தவிர வேற எவனுமே அந்த கோயிலுக்கு போறது கிடையாது. ஒரே ஒரு மானங்கெட்ட பூசாரி வந்துட்டு போறான், இல்லாட்டி அந்த கோயில்னு கூட யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. யாராவது உள்ள போய் சாமி கும்பிட்டு பாத்திருக்கியா? ஒருத்தனும் அந்த கோயிலுக்குள்ள சாமி கும்பிட்டு நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அந்த சாமிக்கு பவரே இல்லம்மா. நீ ஏன் யோசிய, பவர்ஃபுல்லான கடவுளா இருந்துச்சுன்னா இந்த கோயிலை எப்படியா வச்சிருக்கோம்? அந்த சாமிக்கே முதல்ல பவர் இல்ல, அதை முதல்ல ஒழுங்கா பாத்துக்க சொல்லு, அப்புறம் என்ன வந்து அந்த கடவுள் பாக்குறது இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவர் பயங்கரமா கடவுளையும் சேர்த்து கிண்டல் பண்ணிட்டு போயிடுறாரு. இவங்க யோசிக்கிறாங்க, ச்சே இந்த கோயிலுக்கு இப்படிப்பட்ட நிலைமையா வரணும், நம்ம குழந்தையில இருக்கிறப்பெல்லாம் இந்த கோயில் எப்படி இருந்துச்சு, இப்ப ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கத்தோடவே அவங்களும் வீட்டுக்கு வராங்க. மறுநாள் விடியுது. மறுநாள் விடிஞ்ச உடனே இவங்க எப்பவுமே வந்து அவருக்கு வந்து ஒரு ஃபுல் கிளாஸ் ஃபுல்லா வந்து டீயோ காஃபியோ எதையாவது கிடைக்கிறத வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபுல் கிளாஸ் கொடுக்காம இன்னைக்கு ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தான் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அவர் அதை வாங்கிட்டு, ஏன் ஸ்பூன்ல எடுத்துட்டு வந்து கூட, என்னடி இருக்க இருக்க பாத்திர சைஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது, என்னங்க ஒழுங்கா உத்து பாருங்க, நான் காஃபியோ டீயோ கொடுக்கல, அப்புறம் வேணா என்னத்தை கொடுத்த, விஷம் ஏதாவது கொடுத்துட்டியா அப்படின்னு எட்டி பாக்குறாரு. அது என்ன? டேய் என்னடி எண்ணெயை கொடுத்துருக்க? இல்லைங்க, நான் வந்து ஒரு பத்திரிகையில படிச்சேன், இந்த மாதிரி நல்லெண்ணெயை வாயில போட்டு கொப்பளிச்சுக்கிட்டே இருந்து ஒரு 30 நிமிஷமோ இல்லை 35 நிமிஷத்துக்கு அப்புறமோ துப்பிக்கிட்டே வந்தேன்னா வாயில இருக்கிற புண்ணுலாம் சரியாயிடுங்க, உங்களுக்கு தான் வாயில எல்லாம் புண்ணு வந்திருக்கு, ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படிலாம் சொன்னீங்கல்ல, அதுக்காக தாங்க இந்த விஷயத்த பண்ணேன், இதை தொடர்ச்சியா ஒரு 40 நாளுக்கு நீங்க பண்ணிட்டே வாங்கலாம், கண்டிப்பா கியூர் ஆயிடும் அப்படின்னு. என்னென்னத்தையோ படிக்கிற, என்னென்னத்தையோ சொல்ற, சரி பண்றேன், சரி வாயில ஊத்திட்டு இங்கேயே இருக்காதீங்க, நீங்க வழக்கமா அந்த பார்க்குக்கு போய் ரவுண்டு போவீங்களா, அந்த மாதிரி வேணா போயிட்டு வாங்க அப்படின்னு மாதிரி இவங்க ஒய்ஃப் வந்து சொல்லி அனுப்புறாங்க. Correct, sound is good.
சரி நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சின்ன கிளாஸ்ல இருக்கிற எண்ணெய் எடுத்து வாயில ஊத்திட்டு அவர் வந்து போறாரு. அவர் போறப்ப ஒரு குறிப்பிட்ட இடம் கிட்ட போறப்ப அவரோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற அவரை விட ஹையர் பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தரை பாக்குற மாதிரி ஒரு நிர்பந்தம் வருது. அவரை பார்த்தோன்னே, என்னப்பா என்ன காலங்காத்தால இங்க வந்திருக்க, என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கவும், இவர் வாய்க்குள்ள என்ன இருக்கு, ஐயோ வாயில என்ன இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வேற வழி இல்லை, அவர் நம்மளை விட இப்ப ஹையர் பொசிஷன்ல இருக்கிறார்ல, அவர்கிட்ட பேசி ஆகணும்ல. அதனால அவர் என்ன பண்றாரு, அவர் வாயில இருந்த எண்ணெயை வந்து துப்பிட்டு அவருக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. வீட்டுக்கும் போறாரு. வீட்டுக்கு போனோடனே, சாரிம்மா இந்த மாதிரி 40 நிமிஷம்லாம் அந்த எண்ணெயை வாயில வச்சுட்டு இருக்க முடியல, அதுக்குள்ள ஒரு ஆளை பார்த்துட்டேன், அதனால வந்து துப்பிட்டேம்மா, இன்னைக்கு நான் பண்ணது கணக்குல வராதா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆமாங்க, அதுல தெளிவா போட்டிருக்கு, 40 நிமிஷம் வாயில வச்சிருக்கணுமா, அப்படி இருந்தாதான் அது கணக்குல வருமா. நீங்க என்ன பண்றீங்க, நான் இனிமேல் உங்க கையில ஒரு தூக்கு கொடுத்துட்றேன், அந்த தூக்குக்குள்ள எண்ணெயும் ஊத்தி தந்துடுறேன், இன்கேஸ் இந்த மாதிரி யாராவது வந்துட்டாங்கன்னா நீங்க அந்த எண்ணெயை துப்பினதுக்கு அப்புறம் இந்த எண்ணெயை மறுபடியும் வாயில ஊத்திக்குங்க, எப்படி பார்த்தாலும் 40 நிமிஷம் வந்துருந்தானே. இவரும் யோசிக்கிறாரு, ஆமா இவ சொல்றதும் கரெக்ட் தான், இனிமேல் இதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி டெய்லி ஒரு தூக்கம் ஒண்ணு எடுத்துப்பாரு, வாயிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊத்திப்பாரு. அந்த பக்கமா போயிட்டு அந்த கோயிலை தாண்டி அதுக்கு பக்கத்துல இருக்கிற பார்க்குக்குள்ள வாக்கிங் போயிட்டு ரிட்டர்ன் வந்துருவாரு. இது ஒரு நாள் நடக்குது, 2 நாள் நடக்குது. இது ஒரு 5 நாள் கிட்ட போறப்ப திடீர்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு மாமிக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. ஏண்டா அம்பி டெய்லி போறியே, அந்த கோயில வந்து நெய் விளக்கு எதனா போடுறியா என்ன அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கேக்குறாங்க. அவங்க கிட்டவா சொல்ல முடியும், வாய் ஃபுல்லா குதறி கிடக்கு, உள்ள புல்லா புண்ணா இருக்கு, வாயில எண்ணெய் ஊத்தி கொப்பளிச்சு துப்புறதுக்காக போறேன்ட்டு. இவனும் டீசென்ட்டுக்காக, ஆமா ஆமாமா நான் எடுத்துட்டு போற எண்ணெய் வந்து கோயில்ல விளக்கேத்துறதுக்காக தான் எடுத்துட்டு போறேன். ஓ அப்படியா, இந்த பழக்கம்லாம் இருக்காடா அம்பி உனக்கு, போடா போடா நல்லா இருப்பாடா நீனு அப்படின்ற மாதிரி அந்த மாமியும் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவனும் இது ஒண்ணு நேரங்காலம் தெரியாம குறுக்காத யாருன்னா வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவனும் வந்து போறான். ரெகுலரா அவன் என்னென்ன பண்ணுவானோ அந்த பார்க்ல அந்த மாதிரி 2 ரவுண்டு சுத்திட்டு வந்துட்டு இருக்கான். பட் அன்னைக்கு அந்த மாமி கேட்டாங்களே, நெக்ஸ்ட் டே அந்த மாமி என்ன பண்றாங்க, ஏய் இரு சத்த இருடா அம்பி, இந்தா நீ டெய்லி அந்த கோயிலுக்கு போறல்ல, எனக்காகவும் இந்த விளக்க எனக்காகவும் இந்த எண்ணெயை விளக்குல எடுத்துட்டு போய் ஊத்துறா அம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தூக்கு சட்டியில எண்ணெய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பண்றது, இந்த எண்ணெயை வேற வச்சு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த டொக்கு கோயில்ல ஒரு பூசாரி இருப்பார்ல, அவர்கிட்ட எடுத்துட்டு போய் அந்த வாளியை கொடுத்துட்றாரு. ஐ மீன் அந்த பாத்திரத்துல இருக்கிற எண்ணெயை வந்து கொடுத்துட்றாரு. அவர் என்ன பண்றாரு, அந்த விளக்கை வந்து ஏத்துறாரு. இப்போ ஊர்ல என்ன பரவுதுன்னா, ஆல்ரெடி நம்ம கோளாறு பிடிச்சவன் இருக்கான்ல, அவனும் டெய்லி கோயிலுக்கு போயிடறான், விளக்கு ஏத்துறான். இந்த மாமியும் கோயிலுக்கு போறாங்க, விளக்கு ஏத்துறாங்க. அவன் பாருங்க எல்லாத்துக்கும் எடக்கு முடக்கா கேள்வி கேட்டுட்டு இருந்தாலும் அவன் நல்லா தானே இருக்கிறான். அந்த மாமியும் கவனிச்சு பாருங்க, அந்த மாமியும் நல்லா தானே இருக்கு. இவங்கெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அவங்க டெய்லி அந்த கோயில்ல விளக்கு ஏத்துறதுதான், நம்மளும் ஏத்துறோம் அப்படின்ற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தூக்குவாளியை கொடுத்து கொடுத்து அவங்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுங்க, எடுத்துட்டு போய் கொடுங்க, எனக்காகவும் கொடுங்க, எனக்காகவும் கொடுங்கன்னு சொல்லிட்டு இவன் வாக்கிங் போறப்பெல்லாம் கையில கொடுத்துடுறாங்க. எல்லா தூக்கு சட்டியும் எடுத்துட்டு போயிட்டு அந்த பூசாரி கிட்ட நீட்டவோ, யோ எவ்வளவு விளக்குதாயா நான் ஏத்துறது அப்படின்ற மாதிரி, சரி கோயில் ஃபுல்லா ஏத்துவோம் அப்படின்ற மாதிரி கோயில் மேல அந்த இடம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா கேப்லயும் அந்த மனுஷன் வந்து விளக்க ஊத்தி எண்ணெயை ஊத்தி அதை எரிய வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப அந்த ஊருக்கே ஒரு அழகு வந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த கோயில் ஜெகஜோதியா மின்னுதுங்க. ராத்திரி ஆச்சுன்னா போதும், அதெல்லாம் கரண்ட் கிரண்ட் எல்லாம் போச்சுன்னா அந்த கோயில் தான் அந்த ஊருக்கே அடையாளம் மாதிரி அவ்வளவு அழகா எரிஞ்சிட்டு இருக்கு அதுல இருக்கிற தீபங்கள்லாம். இதை பார்க்க பார்க்க மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கோயிலுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க, கோயிலுக்குள்ள வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. கோயிலுக்கு எக்ஸசிவா இப்ப எண்ணெய் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எல்லாருமே எண்ணெய் தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எண்ணெய் கொடுத்தா நம்ம வேணுனது நடக்கும்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் உள்ள இருக்கிறவன் பரப்பி விட்டுட்டான். சோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் எண்ணெய் கொடுக்க ஆரம்பிச்சதால இவ்வளவு எண்ணெயை வச்சு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரிக்கு தெரியல. திண்ணையில இருந்தவனுக்கு திடீர்னு இப்படி ஒரு சான்ஸா அப்படின்ற மாதிரி அந்த எண்ணெயெல்லாம் அவர் சேல் பண்ணி அதுல இருந்து வர காசை வச்சு அவரு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம மக்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, பிரசாதம்னா பாஞ்சிருவாங்க. சோ கூட்டம் கூட்டமா பாய ஆரம்பிக்கிறாங்க கோயிலுக்கு. சோ மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க, மக்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, மக்கள் பெறவும் ஆரம்பிக்கிறாங்க, அவங்க வேண்டதெல்லாம் நடக்கவும் ஆரம்பிக்குது. இது எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். சைக்கலாஜிக்கலா நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களோட சப்கான்சியஸா கூட இருக்கலாம், இல்ல உண்மையா அந்த கடவுளுக்கு பவர் கூட வந்திருக்கலாம். சோ இந்த மாதிரி நிறைய மிராக்கள் நடக்கிறதால அங்க இருக்கிற கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலா மாறுது. எந்த அளவுக்கு மாறுதுன்னா அந்த கோயிலுக்கு தனியா ஒரு பஸ் விடுற அளவுக்கு அந்த கோயில் வந்து வளருது. இப்ப அந்த ஆள் வீட்டுல மண்டையை சொரிஞ்சிட்டு இருக்கான், என்னடி நடக்குது இங்க இந்த ஊர்ல, ஒரு டொக்கு கோயில் திடீர்னு எப்படி ஃபேமஸ் கோயிலா மாறுச்சு, திடீர்னு எப்படி இத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சாங்க, என்னதாண்டி நடக்குது அப்படின்னா, அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க, அந்த கடவுளுக்கு பவரே இல்லைன்னு சொன்னீங்கன்னா இல்லையா, இன்னைக்கு பாருங்க உங்க மூலமா உங்களோட தூக்குவாளி மூலமாவே அந்த கோயிலுக்கு பவர் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கே தெரியாம உங்க மூலமா கடவுள் இந்த வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு தான் அவர் யோசிக்கிறாரு. என்னமோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் டீட்டெயிலா சொல்லிடுறேன். இந்த கதைக்கும் ஆரம்பத்துல நான் ஒரு விஷயம் சொன்னேன்ல, எது ரொம்ப ப்ரியாரிட்டி அப்படின்ற விஷயம், இது ரெண்டுத்துக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. நீங்க கடவுளாகவே இருந்தாலும் உங்களை நீங்க பார்த்து காட்டி உலகத்துல ஒருத்தனும் உங்களை சீண்ட கூட மாட்டான். அந்த கடவுள் பாருங்க, அவங்க எவ்வளவு பவர்ஃபுல், அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிருக்க முடியும் தங்களுக்குன்ட்டு. ஆனா அந்த கோயில் அப்படி ஆனதுக்கு அந்த கடவுள் காரணமா இல்லையான்னு தெரியாது. பட் இப்போ அந்த கடவுள் எவ்வளவு பிரசித்தமானாங்கன்னா அங்க நடக்கிற நிறைய மிராக்கலால தான். இதே தான் உங்களோட பர்சனல் லைஃபுக்கும். உங்களை நீங்க ஒழுங்கா பாத்துக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸை நல்லா பாத்துக்கிறீங்க, உங்க ஃபேமிலியை நல்லா பாத்துக்கிறீங்க, உங்க ஜாப்ல நல்லா இருக்கீங்க, இது எல்லாம் பண்ணியும் உங்களை நீங்க ஒழுங்கா பாத்துக்காட்டி தக்காளி லைஃப்ல நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டது வேஸ்ட் தான். ஏன்னா நீங்க தர வேண்டிய மொத ப்ரையாரிட்டி உங்களுக்கு தான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு லைவ் டெமோ ஒரு வாட்டி கொடுத்தான். அவன் என்ன பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு முந்தின நாள், அவன் சொல்றதுக்கு முந்தின நாள் வந்து எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஒரு பையன் வந்து சாப்பிடல மச்சான், சாப்பிட்றதுக்கு எதனா காசு இருக்குமா, இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர மறந்துட்டேன் அப்படின்னு கேட்டதுக்கு பட்டுன்னு கையில இருந்த காசு ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் நான் எடுத்து கொடுத்துட்டேன். அவன் அதை நோட் பண்ணியிருக்கான். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து வேற ஒருத்தங்க வந்து சாப்பாட்டுக்கு கேட்குறப்ப வந்து நான் வந்து அப்பவும் காசு கொடுத்துருக்கேன். மூணாவது நாள் வந்து எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரல. அப்ப நான் போயிட்டு அம்மா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன். அதை அவன் நோட் பண்ணிட்டான். அவன் நோட் பண்ணி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். மச்சான், நீ மொதல் நாள் ஒரு பையனுக்கு காசு கொடுத்த, நான் கவனிச்சேன். ரெண்டாவது வாட்டியும் ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு காசு கேட்கறப்ப நீ காசு கொடுத்த சாப்பாட்டுக்காக, ஆனா உனக்குன்னு சாப்பிட்றப்ப அம்மா ஹோட்டல்ல வந்து சாப்பிட்ற அப்படின்ற மாதிரி சொன்னான். இதுல என்னடா இருக்கு அப்படின்ட்டு, இல்லடா அம்மா ஹோட்டல்ல சாப்பிட்றத நான் தப்புன்னு சொல்லல, ஆனா அடுத்தவனுக்குன்னு பண்ணும்போது அதிகமா பண்ணிக்கிற, உனக்குன்னு பண்ணும்போது மட்டும் ரொம்ப கஞ்சத்தனத்தோட நடந்துக்கிற அப்படின்றப்பதான் எனக்கே ரியலைஸ் பண்ணா, ஆமா நான் கொஞ்சம் அப்படிதான் நடந்துக்கிறேன். அடுத்தவங்களுக்குன்னு பண்றப்ப மட்டும் நான் அதுக்கு வந்து, ஓ அவங்க இதுக்கு மேல சாப்பிட்டாங்கன்னா என்ன பண்றது, அவங்க இதுக்கு கீழே சாப்பிட்டா என்ன பண்றது, இந்த தொகைக்கு அவங்க சாப்பிட்டா தானே அவங்களுக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், இப்படிலாம் யோசிச்சு பண்றேன். ஆனா எனக்கு சாப்பிட வர்றப்ப மட்டும் ஆனா 10 ரூபாய் சாப்பிட்டா போதும், அம்மா ஹோட்டல்ல போனோமா 4 இட்லி சட்னி முடிஞ்சு கதை, ஒரு பொங்கல் வாங்கி விட்டாமா முடிஞ்சு கதை, இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் தான் எனக்கு அந்த விஷயத்தையே புரிய வச்சான். நீ எப்படி மத்தவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறியோ அதே மாதிரி உனக்கும் ப்ரியாரிட்டி கொடுத்துக்கடா, ஏன்னா உன்னை நீ கேர் பண்ணிக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு சொன்னான். அப்பதான் என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்மளோட லைஃப்ல நம்ம தான் ரொம்ப ரொம்ப ப்ரியாரிட்டி. நமக்கு மூணே மூணு ஆஸ்பெக்ட் தாங்க. அந்த 3 ஆஸ்பெக்டை நீங்க ஃபில் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க லைஃப் சூப்பராகவே இருக்கும். அந்த ப்ரியாரிட்டி எப்படி கொடுத்துக்கிறதுனா இந்த 3 விஷயத்த உங்களுக்காக நீங்க பண்ணிக்கங்க. முதல்ல உங்களோட physical health, not mental health, physical health. உங்க உடம்பு ரொம்ப குண்டா இருக்கா, நீங்க நார்மலாக பாருங்க. நீங்க ரொம்ப ஒல்லியா இருக்கிறீங்க, நீங்க நார்மலாக பாருங்க. ஒல்லியா இருக்கிறவங்க குண்டாகணும்னு ஆசைப்பட வேணாம், அதே மாதிரி குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாகணும்னு ஆசைப்பட வேணாம். ரெண்டு பேருமே நார்மல் ஆனீங்கன்னா போதும். ஸோ உங்களோட உடம்ப நார்மல் கண்டிஷனுக்கு எடுத்துட்டு வாங்க. ஸோ இதை நீங்க பண்ணீங்கனாலே உங்களுக்கு அடுத்து மென்டல் ஹெல்த் கொஞ்சம் கொஞ்சமா ஓப்பன் ஆகிறத நீங்களே பார்ப்பீங்க. எல்லாரும் mental health mental health mental ஹெல்த்தை பார்த்துக்கிட்டா லைஃப்ல எல்லாத்தையும் கிழிச்சு கையில கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது ஒரு வகையில உண்மைதான். ஆனா அதுக்கு பிசிக்கல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரமான, ஐயோ ரோல் ஆயிடுச்சு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சுவர்ன்ற உங்க உடம்பு ரொம்ப தேவைப்படுது. அதனால உடம்ப கரெக்டா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்துதான் மென்டல் ஹெல்த். மென்டல் ஹெல்த்துக்கு நான் என்னதான் பண்றது? மெடிடேஷன் பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்படி என்னால உட்கார முடியலையே அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா மெடிடேஷன் பண்ண வேணாம், கொஞ்ச நேரத்துக்கு சைலண்டா இருங்க. எதை பத்தியும் யோசிக்காம, எவனை பத்தியும் புரணி பேசாம, எதையும் கன்சியூம் பண்ணாம கொஞ்ச நேரம் இந்த போனை தூக்கி ஓரமா வச்சுட்டு சும்மா பால்கனியில வந்து நின்னுட்டுருங்க. என் வீட்டுல பால்கனியே இல்லையே அப்படின்னா தெருவுல வந்து வெளியே நின்னுட்டுருங்க. சுத்தி என்ன நடக்குது, போறவன் வரவன் என்ன பண்றான்றத சும்மா மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க எதுவுமே பண்ண வேணாம், யாருக்கிட்டையும் எதுவும் பேச வேணாம். அமைதியா நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு விழிப்பு நிலையில அதை ஜஸ்ட் பாருங்க. இதுவே ஒரு கைண்ட் ஆஃப் மெடிடேஷன் தான், சரிங்களா? கடைசியா நீங்க பண்ண வேண்டிய ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களோட பினான்சியல் ஆஸ்பெக்ட் தான். நீங்க சரியான விதத்துல பினான்சியல் ஃப்ரீடமா இருக்கும்போது எந்த ஒரு விஷயமும் உங்களை பாதிக்கவே பாதிக்காது.
இங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை வந்து நிக்குதுன்னா அது ஃபினான்ஷியல் கிரைசிஸ் மட்டும்தான். ஸோ உங்களோட ஃபினான்ஷியல்ல ஆரம்பத்துல இருந்தே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களோட செலவுகளை ட்ராக் பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்க ட்ராக் பண்றது மட்டும் இல்ல, மாசத்தோட கடைசியில ஜஸ்ட் அனலைஸும் பண்ணி பாருங்க. ஓ, இவ்வளவு பணம் நான் செலவு பண்றேன்னா, ஓகே, இதெல்லாம் தேவையில்லாத நான் செலவு பண்றேன்னா அப்ப இதெல்லாம் நான் குறைச்சிக்கிறேன். இதெல்லாம் எப்ப தெரியும்னா நீங்க அதை ட்ராக் பண்ணீங்கன்னா தான் தெரியும். உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வேணும்னா முதல்ல ஃபினான்ஷியலா நீங்க என்ன பண்றீங்கன்றத ட்ராக் பண்ணுங்க, சரிங்களா? அதுல சில நேரம் உங்களுக்கே ரியலைஸ் ஆகும், ஐயோ இதெல்லாம் வேற தேவையில்லாம நான் பண்ணிட்டு இருக்கேனா, இந்த கருமத்தெல்லாம் தூக்குவோம் அப்படின்ற மாதிரி. தேவையில்லாத தூக்குனீங்கனாலே உங்ககிட்ட இருக்கிற எல்லா அணியும் தேவை உள்ள அணியா மாறிடும். இந்த 3 ஆஸ்பெக்ட் வந்துட்டாலே உங்களை நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்கன்ற அர்த்தம். உங்களை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டாலே நீங்க மத்தவங்களையும் கவனிக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நான் மறுபடி சொல்ற விஷயம் அதே தான். இன்னைக்கு நீங்க யாருக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். I hope இன்னைக்கான பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 12 நிமிஷம் தாண்டி போயிடுச்சு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நான் எந்த ஒரு விஷயத்துலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகலை. நான் உன் வீடியோ மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அடுத்து என்ன வீடியோ பார்க்கலாம்னு நான் யோசிக்கவே இல்லை. கமெண்ட் ஏதாவது வந்திருக்கா இல்லையான்னு கூட நான் பார்க்கல. இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீயாக உங்கள் லைஃப்க்கு ப்ரியாரிட்டி கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த டிஸ்ட்ராக்ஷன் ஃப்ரீயை உங்களோட கோல் மேலேயும் உங்களோட லைஃப் மேலேயும் செலுத்துங்க. எனக்கு டைம் இல்லை டைம் இல்லைன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அந்த டைமை நீங்கள் தான் உருவாக்கணும். ஸோ வேற எதுலையாவது உங்களோட டைம் அன்னெசரியாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம், அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு உங்கள் லைஃபுக்கு தேவையான உங்களை ப்ரியாரிட்டி படுத்துற மாதிரியான விஷயங்களை அடுத்தடுத்து செய்ய ஆரம்பிங்க, சரிங்களா? எப்பவுமே நான் எதிர்பார்க்குற அதே விஷயம் தான். எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவு பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா அந்த கமெண்டா அதை வந்து பொட்டலங்கட்டி தூக்கி விசிறி அடிச்சுட்டு போங்க. அதை படிச்சு பார்க்குறப்ப நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நான் இந்த சேனல் மூலமா எல்லா ஆடியன்ஸ் கிட்டையும் எதிர்பார்க்கறது ஒரு சப்ஸ்கிரைபும் கமெண்ட்டும் தான். இது ரெண்டுத்தையும் நீங்க பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் நம்புறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.